அந்த அஜித் குமாருக்கும் நாங்க நீ என்ன புழுத்துற, நீ என்ன கிறுக்கு பயல, லூசு பயல, என்ன பேச. அஜித் தான் வந்தாரு. அவன் ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா நான் சூப்பர் இது பண்ணிட்டு நீ வளர்ந்து வந்துட்டானா நீ வந்து சூப்பர் ஸ்டாரா? சூப்பர் ஸ்டார் தான் நீ.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஒரு முறை குமுதத்துல இது நடத்தினாங்க, அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு.
இல்ல இல்ல எங்களுக்கு
வந்தாரு. அவன் ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா நான் சூப்பர் ஸ்டார் வாங்கிட்டாரு. செலவு பண்ணது அவர் இந்த ஆளு தான். இந்த அனில் அனில் குஞ்சோட இவன் இருக்கான்ல ஜோசப், அவர் தான் செலவு பண்ணது.
நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அவர் ரஜினி வந்து நீங்க நாற்பது ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டார்னு இருக்காரு, இன்னும் இருக்காரு, இன்னும் தக்க வச்சிருக்காரு, இன்னும் வெற்றிக்கான நாயகனா இருக்கார். நீ வந்து
சூப்பர்.
நீ வந்து ஒரு பத்து பேரை விசில் அடிக்க வச்சுட்டு பத்து பேரை இது பண்ணிட்டு நீ வளர்ந்து வந்துட்டானா நீ வந்து சூப்பர் ஸ்டாரா? சூப்பர் ஸ்டாரா? சூப்பர் ஸ்டார் தான் நீ. சூப்பர் ஸ்டார் தான் நீ.
இல்ல அப்புறம் கூட அதை கேட்கும் போது
இல்ல ஆமா
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம தலைவர் தான். ஏன்னா
எனக்கு நம்பிக்கை இல்ல,
வெக்கமா இருக்குது எனக்கு.
இங்க பாருங்கடா, பண்ற காமெடியும் நல்லா இல்ல, நீங்க செய்ய போற செயலும் நல்லா இல்ல.
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்க?
நாட்டுல விஜய் அவர்கள் துண்டு சீட்டு வச்சு படித்திருப்பது இப்பொழுது பேசும் பொருளாக.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம் பெத்தம்.
அவர் வேட்பாளரா அறிவிக்கிறார்.
மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய், மதுரை மத்திய வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய், மதுரை வடக்கு வேட்பாளர் விஜய்.
அந்த எல்லாத்தையும் அறிவிச்சு முடிச்சிட்டு என்னடா இது, எல்லா தொகுதியிலும் விஜய் தான் வேட்பாளரா அப்படின்னு இருக்குல்ல, அதை முத கூட எழுதி வச்சிருக்காங்க.
வெக்கமா இல்ல? வெக்கமா.
நீ வந்து சொற்பொழி வாட்டர்மான்னு சொன்னா கூட எழுதி கொடுத்தா படிச்சிரும். ஆனா அந்த பேப்பரை கொண்டு வந்துட்டு சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய ராணுவத்தை கட்டமைத்தார் அப்படின்னு உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்காது.
அடே பேயில போமா. இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
வலது பக்கம் திரும்பி நீங்க பேசவும் அப்படின்னு எழுதியிருக்கு, ரவுண்டு போட்டு வச்சிருக்கு.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
ஒரு முப்பத்தி மூணு நிமிட உரைய ஒருத்தன் எழுதி வச்சு படிக்கிறான்னா இவன் எப்படி மக்களுக்கான தலைவனாக இருக்க முடியும்? அதான் நம்மகிட்ட இருக்க கேள்வி.
உன் புருஷன் பேர் என்ன?
அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழும்னு சொல்லி வை.
இந்த உலகத்துல தன் பேரை ஒருத்தன் எழுதி வச்சு படிக்கிறானா அவனை போல தற்குறி ஒருத்தர் இருப்பானா?
பேங்க்குக்கு போயிட்டு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண கொடுத்தா டேட்டு போற இடத்துல பேர் எழுதுவான் சார்.
பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தல அப்படின்னு இப்ப தெரியுதா? பத்திரிகையாளர் சந்திப்புல இப்படி எல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு போக முடியாது.
எல்லா கேள்விக்கும்
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா செத்தா பயிலுலா மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இப்ப அது நிஜமா இருக்கிறது. விஜய் உண்மையிலேயே அப்படித்தான் அப்படிங்கிறத,
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே,
உண்மையிலேயே அப்படித்தான் அப்படிங்கிறத
போன ஜென்மத்துல பெருச்சாளியா இருந்திருப்பான் போல இருக்கு.
அத்தனை பேருமே ரீல்ஸ் மோகத்துல, ஷார்ட்ஸ் மோகத்துல, சோசியல் மீடியா பைத்தியமா இருக்கிறான்.
பாப்பமா
அந்த மூக்குருட்டி சீமான கண்மையாக வண்டிக்கிறோம், கசி கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம்.
ஒரு கிறுக்கு கூதிங்க, அவனுக்கு எதுவுமே தெரியாது, சரியான மலுமட்ட தாய். இந்த கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு, கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
பேசினாருன்னா பேசுவாரு. இது என்ன துண்டிச்சிட்டு உட்காந்துக்கிட்டு பெண்கள் குழந்தைகள் உட்காந்து படிச்சிட்டீங்க. கட்சியின் கொள்கை தலைவருடைய பேரை கூட துண்டிச்சு வச்சு படிப்பீங்க. அவரை கொண்டு போய் நீங்க அவர்கிட்ட ஒப்படி
என்னென்ன பேர் வைக்க சொன்ன?
குப்பை சுப்பை முடியும்னு வைக்க சொன்னீங்க, அது பேர் நல்லா இல்லையா?
எவ்வளவுதாங்க ஏன் வாங்குனீங்க? எங்க தான் எவ்வளவு எல்லாத்தையும் வாங்குவீங்களா? போன தடவை வந்து திமுக கனிமொழிட்ட வாங்கின மாதிரியே பேசுறது.
சந்திரன் வந்துட்டாரு, சூரியன் மறைய போகுதுன்றாங்க. அவங்க ஏதோ ஒரு சூளுரை எடுத்திருக்காங்க. அவங்களுமே களத்துல.
சந்திரன்னா
விஜய சொல்றாரு அவரு.
அவர் பேர் சந்திரனா?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா
மூணு மணி நேரம் ஒரு இடத்துல அவரால் சும்மா உட்கார முடியும். நான் உட்கார்ந்தா நான் பார்த்து ஷாக் ஆயிட்டேன். ஒரு ஜன்னலை பார்த்துட்டு இப்படி சும்மா இப்படி உட்கார்ந்துருப்பாரு.
எடுகட்டதாயோலி, நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டவனு.
சொல்லல உங்களுக்கு ஒண்ணுக்கு வருது சார் அப்படின்னு அவரே உணர்றாரு. அவ்வளவு பெரிய ஸ்டார், அவர் பார்க்காத காசு இல்ல, பணம் இல்ல, அவ்வளவு புகழ்ல இருக்காரு. அவரே உணர்றாரு அவருக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சுங்க. வேற மாதிரி சார் அவரு. சொன்ன நம்ப மாட்டீங்க, நடந்து போய் பாத்ரூம்ல கதவை தாப்பா போட்டு.
அக்ரிகல்ச்சர் ரிசர்ச் பண்றீங்கன்னு
ஆக்கிரிகளும் பண்ணுவேன், ஆம்பலட்டும் பண்ணுவேன், ஆனியன் ஊத்தப்பமும் பண்ணுவேன். என்னமா விஷயம்?
இந்த நீட்டு தேர்வு, அதனால இங்க என்னென்ன நடக்குதுன்னு சொல்றதுக்கே மனசு வலிக்குது. அதனால அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் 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 தாமோதர் மோடிஜி அவர்களே?
அவரை பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா கைய அப்படி போயிடுச்சுடா.
விஜய் சார், இவ்வளவு கண்டனம் எல்லாம் கொடுக்காதீங்க விஜய் சார். ஆக்சுவலா நீங்க இந்த அறிக்கை கொடுக்கறதுக்கு பதிலா என்ன பண்ணிருந்துருக்கணும்னா, உங்க பனையூர் ஆபீஸ்ல இருந்து மொத வெளிய வந்து ஏதாவது ஒரு ஒன்றிய அரசோட அலுவலகத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தி அடையாளத்துக்கு கைது செய்யப்பட்டு மண்டபத்துல உட்கார்ந்துருக்கணும். அதுக்கு பேரு கண்டனம், ஆர்ப்பாட்டம், அறிக்கை. நீங்க கொடுத்த இந்த முழுவான கண்டனத்தை பாஜக எப்படி தெரியுமா படிக்கும்? இப்படி ஆடிக்கிட்டே இருக்காம பேசுவோம்.
என்கிட்ட இருந்து உங்களையும் உங்ககிட்ட இருந்து என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்கவே முடியாது. நமக்கு இடையே எந்த அரசியலும் உள்ள நுழையவே முடியாது. என் வீட்டு ரேஷன் கார்டுல வேணா உங்க பேர் இல்லாம இருக்கலாம், ஆனா நாம எல்லாரும் ஒண்ணுதான், உறவுதான்.
திடீர்னு கிளம்பி வர்றான், தமிழ்நாட்டை காப்பாத்தணுங்கிறான், மறுபடியும் போய் பதிங்கிறான். ரிப்பீட்.
இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கலுங்கிறான், பாலும் பழம்ங்கிறான். அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா? இத கண்டுபிடிச்சே ஆகணுமே.
சிங்கம், ஒரு சிங்கம் எப்போ எதுலயும் பெக்யூலியர் தான். ஒரு முறை சிங்கம் கர்ஜிச்சதுன்னா
இவரை வந்து அவங்க திரிஷா கிராமம் அப்படின்னு மாத்த பனை திரிஷா பண்ணை ஊர் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் மாத்தலாம், மாத்துவேன். நீ நீ என்ன வேணாலும் பண்ணுவ. காசுக்காக என்ன பண்றது தானே, காசு வேணும், இது வேணும். அதாவது ஒரு அடிப்படையான ஒரு அரசியல் ஞானம்ங்கிறது இல்லை. பிரசாந்த் கிஷோர் என்ன பயிற்சி கொடுத்தாரு தெரியலையா அவரு?
அதான் ஓடிட்டாரு அவங்க சகாசமே வேணாம்.
ஓ, நீ அப்படி வரியா?
அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும், எல்லா திசைகளும் அதிரும்.
ஓ, குரலி வித்தையா?
எதையும் தொடாது, தொட்டா விடாது. காட்டோட நாலு பக்கமும் மார்க்கிங் my டெரிட்டரின்னு தன்னுடைய பவுண்டரியை தானே வகுக்கும். அப்படி சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும்.
லாபமா நஷ்டமா? நீங்க ஸ்டார் மூவிஸ்ல இருந்து வரனால நான் உங்களுக்கு பேட்டி தரேன். நார்மலா நான் யாருக்கும் பேட்டி கொடுக்கறது இல்ல.
நீங்க எத்தனை வருஷமா தொழில் பண்றீங்க?
And other animals in the forest, but there will be only one lion. And even if it is single, it will be the king of jungle.
இப்பவே கண்ணை கட்டுது.
தலைவன் ஆயிரம் வயசுல உயிரோட இருப்பானா?
அதான் இவர் எத்தனை வயசு இருக்காரு என்ன யாருக்கு தெரியும்?
நாளைக்கு விஜய் சாக மாட்டானான்னு கேட்பாங்கல்ல.
ஆமாங்க, அது கேட்பாங்க. பேசுற என்ன பேசுறேன்னு ஒரு சபை நாகரிகம் இருக்கும், அது பேசணும். அதை விட்டுட்டு உனக்கு மைக் கிடைச்ச
சொன்னா வாழைப்பழம் சொல்லுவியா? ஐயா, அதுவும் சொன்னேனே.
குண்டாசோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேச ஆரம்பிச்சா என்ன அப்படி? ஒரு குண்டாஸ் பேசுற மாதிரி பேச ஆரம்பிச்சா என்ன அப்படி?
இப்போ
அறிவிப்பு, யாரோ ஒரு பொம்பளை புருஷனுக்கு தெரியாம இன்னொருத்த கூட இங்க படம் பார்க்க வந்திருக்கேன். ஓ புருஷக்கார அருவாளோட கேட்ல நிக்கிறா. ஓ மான மரியாதை கிடப்பாதற்காக ஒரு நிமிஷம்.